கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம இந்த உலகத்தில் யாரை அதிகமாக நேசிக்கின்றோமோ அவங்களுக்காக நம்ம நேரத்தை எப்பொழுதுமே சரியாக செலவிடுவோம் இல்லையா? அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணும் போது ஆசையா ஸ்பெண்ட் பண்ணுவோம். அவங்களுக்காக ஒன்றை வாங்கி கொடுக்கும் பொழுது ஆசையோடு வாங்கி கொடுப்போம். அவங்களுக்காக எதையாகிலும் செய்ய வேண்டும் என்கின்ற விருப்பமும் நம் இருதயத்திற்குள் எப்பொழுதே இருக்கும். நமக்கு முக்கியமானவர்கள் என்று சொல்லுகிற பொழுது எந்த இடத்திலும் எந்த தவறும் நடக்கக்கூடாது என்று கவனமாக செயல்படுவோம் இல்லையா? அன்பு ஜனமே, ஆனால் இன்றைக்கு ஒரு மனிதர்கள் மீது வைத்திருக்கின்ற நேசத்தில் பாதி கூட ஆண்டவர் மீது இல்லாமற் போனதன் காரணம் என்னவென்று கேட்கின்றேன். அன்பானவர்களே, சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனம் என்ன தெரியுமா சொல்லுகிறது? நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று. இன்றைக்கு அமர்ந்து இருந்து ஐந்து நிமிடம் வேதத்தை படிக்கவே நமக்கு நேரம் இல்லை. அப்படியானால் அவர் தேவன் எப்பேற்பட்டவர், நம்முடைய தேவன் எப்பேற்பட்ட காரியங்களை செய்கின்றவர் என்பதனை எப்படி நம்ம அறிந்து கொள்ள முடியும் என்று கேட்கின்றேன். வேலைக்கு கடந்து போகிற பொழுது, ஆபீஸ்க்கு போகிற பொழுது, காலேஜ் ஸ்கூலுக்கு போகிற பொழுது வேகத்தோடு கூட வேதத்தை கையில எடுத்து எதை படிக்கிறாங்க, அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, எதை குறித்து கர்த்தர் இந்த இடத்துல பேசுகிறார், எதுவுமே தெரியாது. ஒரு வசனத்தை படிக்கிறது கண்ணை மூடிட்டு, ஆண்டவரே நான் கடந்து போகிறேன், என்னை பாதுகாத்து கொள்ளுங்க, எனக்கு எந்த தீமையும் வராமல் என்னை நடத்துங்க, என் தேவைகளை சந்திங்க, போகிற காரியத்தை வாய்க்க பண்ணுங்க, முடிந்து விட்டது, இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமென் என்று சொல்லிவிட்டு அவசரமாக ஓடுகின்றோம் இல்லையா? அது மட்டுமா, இன்றைக்கு எங்கேயாவது நம்ம போயிட்டு வந்தோம்னா கூட எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நாளைக்கு நம்ம ஜெபிக்கலாம்னு சொல்லிட்டு அதையும் நம்ம ஸ்கிப் பண்றோம். ஆனா நமக்கு ஒரு ஃபங்க்ஷனா இருக்கலாம், வேற எந்த காரியமா இருந்தாலும் நம்ம ஸ்கிப் பண்ணவே மாட்டோம். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட், கண்டிப்பா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலக காரியத்துக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் ஆண்டவருக்கு நம்ம இன்னைக்கு கொடுக்காம இருக்கிறோம்னா நம்ம எங்க தப்பு பண்றோம் தெரியுமா? இந்த உலகத்துக்கு தான் நம்ம அதிகமான நேசத்தையும் முக்கியத்துவத்தையும் கொடுக்கிறோமே தவிர நம்மை உருவாக்கினவருக்கான அந்த முக்கியத்துவம் நம்ம கடைசியில தான் வைத்திருக்கிறோம் என்பதுதான் இதற்கான அடையாளம். அன்பு ஜனமே, நம்ம வாழ்க்கையில் இன்றைக்கு எத்தனையோ காரியங்களை நம்ம செய்கிறதற்கு முன்னால ப்ரீ பிளான் பண்றோம் இல்லையா? ஒரு ட்ரிப்பு போகணும் அப்படின்னா என்னைக்கு கிளம்பணும், எந்த டைம்ல போகணும், எத்தனை பேர் போகணும், அங்க போய் எங்க ஸ்டே பண்ணணும், ஃபுட்டெல்லாம் எங்க நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம், எத்தனை நாள் நம்ம போகணும், அதற்காக என்னெல்லாம் ஆயத்தங்களை பண்ணணும், எவ்வளவோ காரியங்களை ப்ரீ பிளான் பண்ணி அதுக்காக நம்மளை ஆயத்தப்படுத்தி எல்லாவற்றையுமே நேர்த்தியாக நம்ம செய்கிறோம். ஆனால் ஒவ்வொரு நாள்ல நம்ம எத்தனை மணி நேரம் ஜெபிக்கணும், எவ்வளவு நம்ம வேதத்தை தியானிக்கணும், நம்ம தியானித்த பகுதியிலிருந்து நம்ம வாழ்க்கையில நம்ம எதை மாற்றணும், எதை கற்றுக்கொள்ளணும், எதை செய்யணும், கர்த்தர் எதை விரும்புகின்றார், எதை வெறுக்கின்றார், இந்த அதிகாரத்திலிருந்து தேவன் நம் மூலம் பேசுகிற வார்த்தை என்ன, நம்ம குடும்ப ஜெபம் எப்பொழுது செய்ய வேண்டும், தனி ஜெபம் எப்பொழுது, ஏதாவது ஒரு டைம் டேபிள் போட்டு ஒவ்வொரு நாள் அதற்கான ஒரு ஷெட்யூல் நம்ம வாழ்க்கையில இருக்கிறதா? சற்று உங்களை ஆராய்ந்து பாருங்க. இது என்னுடைய ஜெபம் நேரம், இந்த நேரத்துல நான் எங்கேயுமே வெளியே வரமாட்டேன், இது நான் வேதத்தை படிக்கிற இந்த நேரம், இந்த டைம்ல எனக்கு வேற எதுவுமே முக்கியம் இல்லை. இப்படி ஏதாவது ஒரு பிளான் பண்ணி உங்க லைஃப்ல ஏசப்பாவுக்குன்னு சொல்லிட்டு முக்கியத்துவம் கொடுத்து வாழுகிற ஒரு நபராக நீங்க இருக்கிறீங்களா? இல்லை இல்லை. நம்ம ஜெபிக்கிற நேரம் ஏதாவது காரியம் வந்துச்சுன்னா நாளைக்கு ஜெபிக்கலாம், நாளைக்கு வேதத்தை படிக்கலாம், நம்ம எப்போ வேணாலும் நம்ம பார்த்துக்கலாம். ஆலயத்துக்கு போகிறவங்க கூட அநேகர் பாடல் ஆராதனை எல்லாம் முடிஞ்சு அந்த மெசேஜ் டைம் வரவங்களை கூட அநேகர் இருக்கிறாங்க, நான் கவனித்திருக்கிறேன். அன்பு ஜனமே, உலகத்துக்கு ஒரு காரியம் என்றாலும் நமக்கு ஒரு முக்கியமான ஒரு பார்ட்டி, ஒரு ஃபங்க்ஷன்னா நம்ம முதலாளா போய் நிற்கிறோம். அதுக்கான ப்ரிப்பரேஷன், டெக்கரேஷன், அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நம்மளால போய் நின்று செயல்பட முடியுது, பங்கெடுக்க முடியுது, பகிர்ந்து கொள்ள முடியுது. நம்ம ஒவ்வொரு நாளும் நமக்கு சமைக்கிறதுல இருந்து, வேலைக்கு போகிறதுல இருந்து, குடும்பத்தை கவனிக்கிறது இருந்து எல்லாத்துக்குமே நம்ம டைமை கரெக்டா மேனேஜ் பண்ணி கொண்டு போகிறோம் இல்லையா? ஆனால் அவ்வளோ டைம்லையும் தேவனுக்காக நீங்க கொடுக்கிற முக்கியத்துவம் எங்கே இருக்கிறது? எப்படி அதற்காக நீங்க நேரத்தை செலவழிக்கிறீங்க? அன்பு ஜனமே, தானியேல் ஜெபித்தார் மூன்று வேளை இல்லையா? அவர் ஏதோ நேரம் போகவில்லை என்றார் ஜெபித்தார் இல்லை, வேலையே இல்லை என்றார் ஜெபித்தார் இல்லை. அவருடைய இருதயம் தேவனோடு கூட இணைந்திருந்ததாக இருந்தது. அவருக்கு இந்த உலகத்தை விட, உலகத்திலே அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலையை விட தேவன் தான் முக்கியம் என்றும், தேவனுக்கு கொடுக்கிற நேரம் தான் இந்த உலகத்திலே மேலானது என்றும் தன் இருதயத்தில் தீர்மானம் கொண்டு வாழ்ந்த ஒரு தேவ மனிதன். அவர் உண்மையாக ஜெபித்தார், உண்மையாக தேவனுக்கு என்று நேரம் செலவழித்தார். இன்றைக்கு நமக்காக, நம்முடைய குடும்பத்துக்காக, நம்முடைய காரியங்களுக்காக ஜெபிக்கிறோம், தவறு இல்லை. ஆனால் பொறுமையாக ஜெபிக்கிற பழக்கம் இருக்கிறதா? இல்லை அவசரமா ஓடி ஓடி ஏதோ வேதத்தை படித்தது பாதி, படிக்காதது மாதிரி, எதுவுமே அதனுடைய அர்த்தங்களை கூட புரிந்து கொள்ளாம இன்னைக்கு நம்ம ஓடிக்கொண்டே இருக்கிறோமா? அதிவேகமா ஓடாதீங்க, எங்கேயாவது போய் முட்டிட்டு நின்றுவீங்க. கர்த்தரோடு பயணம் செய்யுங்கள், கர்த்தரோடு நீங்க வாழுங்க, கர்த்தரோடு செயல்படுங்க, கர்த்தருடைய வார்த்தையோடு கூட ஒவ்வொரு காரியத்தையும் செய்து முடிப்பதற்கு உங்கள் வழிகளை ஒப்பு கொடுங்க. அதிலே அவர் முடிவு முதலுமாக இருக்கிறபடியினால் எங்கே உங்களை நிறுத்தணும், எங்கே உங்களை பாதுகாக்கணும், எங்கே உங்களை ஓட செய்யணும், எங்கே உங்களை நிதானப்படுத்தணும்னு எல்லா காரியத்தையும் அவர் அறிந்து செயல்படுகின்றவர். அன்புக்குரியவர்களை, இன்னும் உங்களுக்கு எளிமையா சொல்லணும்னா, நம்ம ஒரு ரோடை கிராஸ் பண்ணும் பொழுது அந்த இடத்துல நம்ம சிக்னலை கரெக்டா பார்த்து தான் நம்ம கிராஸ் பண்ணோம் இல்லையா? இல்லைன்னா அந்த பக்கம் இந்த பக்கம் வண்டி வருகிறதா எதுவுமே பார்க்காம அப்படியே ரோடை கடந்து போயிருவீங்களா? இல்ல, பொறுமையா நின்று பாதுகாத்து பத்திரமாக அந்த பக்கம் நம்ம கிராஸ் பண்ணி போகணும்னு சொல்லி தான் நம்ம முயற்சி பண்றோம். அந்த பொறுமை கூட இன்னைக்கு அநேகருக்கு கர்த்தருடைய வேதத்தை படிக்கும் பொழுது இல்லை, ஜெபிக்கும் பொழுது இல்லை, ஆலயத்துல உட்கார்ந்து கர்த்தருடைய உபதேசம் கேட்கும் பொழுது இல்லை. இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஆடம்பரங்களுக்கும் எல்லா மாயைகளுக்கும் பொறுமையா உட்கார்ந்து நிதானித்து ரசித்து ருசித்து பார்க்கிறாங்க, கேட்கிறாங்க. ஆனால் அவரே தேவன் என்று அமர்ந்திருந்து அறிந்து கொள்ளவும் அவரை குறித்து இன்னும் அறிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை மாற்றியமைக்க வேண்டும் என்கின்ற சிந்தனை இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற கிறிஸ்தவர்களுக்குள் இல்லாமற் போய்விட்டது. காரணம் என்ன தெரியுமா? நான் கிறிஸ்தவன் என்கின்ற மதத்தின் வழியாக வாழுகிறதினால், நான் கிறிஸ்துவின் பிள்ளை என்கின்ற சிந்தையோடு வாழுகிற எண்ணம் இருந்தால் அந்த அப்பாவுக்கு பிடித்தமான வழியிலே வளர வேண்டும் என்கின்ற எண்ணம் உருவாகி அவருக்கு பிரியமானவர்களாக வாழுவார்கள். நம்ம தான் மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் இல்லையா? அப்படின்னா நம்ம வாழ்க்கையும் அப்படிதான் இருக்கும். அன்பு ஜனமே, அவர் மதத்தை கொண்டு இந்த உலகத்துல வரல, சத்திய மார்க்கத்தோடு கூட கடந்து வந்தார். அவர் வழியை நாம் பின்பற்றணும்னா அவர் எப்படிப்பட்டவர் என்று அமர்ந்திருந்து அறிந்து கொண்டால்தான் நமக்குள்ளும் நிதானம் வரும், பொறுமை வரும், அன்பு வரும், தாழ்மை வரும், விட்டு கொடுக்கிற அந்த தயவான கிருபைகள், அந்த டேலண்ட் எல்லாமே நமக்குள்ள வரும். ஆவியின் கனிகளினால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வரும். எனவே வாழ்க்கையில் வேகமாக ஓடுவதை சற்று நிறுத்தி உங்க வாழ்க்கையில அமர்ந்திருந்து தேவனை அறிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கைக்கும் வாழ வேண்டிய வழிகளுக்கும் அதுதான் பிரயோஜனமானதாக இருக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, உலகம் போகின்ற போக்கிலே எங்கள் வாழ்க்கை விரைவாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் அநேக நேரங்களிலே உம்மை தேட மறக்கின்றோம், ஜெபிக்க மறக்கின்றோம். அப்பா, எங்களுக்கு மறந்து போகிறது அல்ல, எங்களுக்கு அந்த உலகத்தின் காரியங்களுக்கு எங்களுக்கு அதிகமான நேரத்தை கொடுக்கிறபடியினால் இன்றைக்கு நேரமில்லை என்று சொல்லிக்கொண்டும் இப்பொழுது எல்லாம் நேரம் கடந்து போய்விட்டது, இனி ஜெபித்து கொண்டிருந்தால் இன்றைக்கான காரியம் அந்த இடத்திலே தடையாகி விடும் என்று சொல்லிக்கொண்டு உலகத்தின் வேலைகளுக்கும் உலகத்தின் காரியங்களுக்கும் நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து ஓடுகின்றோம். அப்படியானால் நாங்கள் உம்மை நேசிப்பதில் கடைசி இடத்தை அல்லவோ வைத்திருக்கின்றோம். எங்களுடைய குறைகளை உணர்ந்து கொள்கின்றோம் ஐயா. எத்தகு காரியங்களாக இருந்தாலும், எத்தகு ஆண்டவர் அதிகாலையில் புறப்படுகின்ற வேலையாக இருந்தாலும், என் அன்பு நேசரின் பாதத்தில் அமர்ந்து உம் அன்பை ருசித்து விட்டு கடந்து போகின்ற ஒரு பாக்கியத்தையும் ஒரு இருதயத்தையும் ஒரு நிதானத்தையும் ஒரு பொறுமையையும் உம் மீது அதிகப்படியான நேசத்தையும் பாசத்தையும் எங்கள் வாழ்க்கையிலே கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள்ளே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.